அடிசியா நிறுவனத்தின் புதிய ஈகோ வேலி மனை பிரிவுகள் விற்பனை துவக்க விழா. துவக்க விழா சலுகையாக இலவசமாக பத்திரப்பதிவு செய்யப்படுவதாக நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் தகவல். கோவை துடியலூர் அருகே அடிசியா நிறுவனத்தின் சார்பாக ஈகோ வேலி மனை பிரிவுகள் விற்பனையை நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரியல் எஸ்டேட் துறையில் குறைந்த காலத்தில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமான கோவையை சேர்ந்த அடிசியா நிறுவனம் தொடர்ந்து தனது புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டத்தை துவக்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை பகுதியில் ஈகோ வேலி எனும் புதிய மனை பிரிவுகள் விற்பனை திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. சுமார் 149 வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள ஈகோ வேலி வீட்டுமனை விற்பனையை அடிசியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மணிகண்டன் துவக்கி வைத்தார்.
ஃபீல் இருக்கும் ஒவ்வொரு வீடு கட்டுறவங்களுக்கும். ஸோ அடிசியாவோட மெயினான ஒரு சக்ஸஸாக நாங்கள் கருதுறது வந்து நினைக்கிறோம், ரைட்டான பிளேஸ், ரைட்டான கம்யூனிட்டிஸ், ரைட்டான ப்ரைஸிங், இதை மூணு சேர்ந்து கொடுக்கும்போது மட்டும்தான்.
செய்து கொண்டே இருக்காங்க. So please put your hands together. ஒரு சிறப்பான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் எல்லாரும் சேர்ந்து.
இங்க பாருங்க.
வேலூருக்கு மெயின்லேயே இருக்க நம்மளுடைய எக்கோ வேலி. ஸோ அதுக்காகவே நம்ம சாப்லிங்ஸ். ஸோ வந்த உங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் இருக்கு. ஸோ ப்ளீஸ், ஸோ எகெயின் அவங்களுக்காகவும் we are giving brochures. Thank you so much for
மாலை மதிய வணக்கங்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இங்கே இன்று அடிசியாவோட ஒரு முக்கியமான நாள். அடிசியா இன்னைக்கு வந்து ஒரு after a brand ambassador launch week பண்ணோம். உங்களோட பெரிய ஆதரவும் உங்களோட இதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அதை கொண்டு போய் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் சேர்த்திருக்கீங்க. இதுக்கு ஒரு பெரிய ஓவர்வால்விங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அது ப்ரெஸ்ஸோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதை ஒட்டி இந்த வாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்கோ வேலின்னு ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். எக்கோ வேலி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் அடிசியாவோட லேண்ட்மார்க்கில். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இயற்கையை ஒட்டி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். அப்படி நினச்சிட்டு இருக்கும் போது அந்த லேண்ட் பார்சல் பார்த்துட்டு இந்த லேண்டை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான HACA approval, DTCP approval, local panchayat approval, RERA approval எல்லாத்தையும் ஒரு 6 மாதத்தில் வாங்கி இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணி ஒரு 60 டே, ஒரு 6 மந்த்ஸில் கஸ்டமருக்கு இந்த டெலிவரி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஃபைனஸ்டான குவாலிட்டி.